ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான டேஸ்டியான டெசர்ட் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு ரொம்ப சிம்பிளாக பாஸ்மதி அரிசி ஒரு கப்பும் பால் இருந்தால் மட்டும் போதும், சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணால் ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இப்போ பார்க்கலாமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் ஒரு கப்பு பாதாம் அரிசி எடுத்திருக்கேன். இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கழுவி வச்சுடுங்க. கழுவிட்டு இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். இதை ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவராவது ஊறட்டும். ஊ அதுக்குள்ளே நம்ம பால் காய வச்சிடலாம். பாலை வடிகட்டி எடுத்துக்கோங்க. பேனில் பால் வந்து நான் ஒரு லிட்டர் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். பால் ஊற்றிட்டு நல்லா கொதி வரட்டும். ஓரளவுக்கு நல்லா பொங்கிட்டு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கிளறி விடுவோம். பார்த்திங்களா, கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம கிளறி விடலாம். இதை பால்லே ஃபுல் அண்ட் ஃபுல் வேக வைக்க போகிறோம். இது டெசர்ட் மாதிரி செஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இப்போ கொதி வந்துருச்சு நல்லா ஓரளவுக்கு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க அரிசியை. நம்ம அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாலுன்றதுனால நல்லா கிளறி விட்டே இருந்ததுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்திங்களா, நல்லா வந்துடுச்சு. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. அரிசி போட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்து வெந்துட்டே வரும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் ஓகேவாக இருக்கும். கலந்து விட்டுட்டு இருங்க. பார்த்திங்களா, ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு சாதம். இந்த மாதிரி செய்யும் போது சூப்பராக இருக்கும். நம்ம நம்ம பாய் வீட்டுக்கு எல்லாம் போனாங்கன்னா பாஸ்மதி அரிசியில் பாயசம் தருவாங்க பாருங்கள், அந்த ஃபீலே வராது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது. இப்போ பக்கத்தில் ஒரு வானல் வச்சுக்கலாம். வானலில் நெய் விட்டுக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சை நெய்யிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் முந்திரி எடுத்துக்கோங்க, திராட்சை போட்டுட்டு நல்லா திராட்சை புஃப் புஃப்னு குண்டு குண்டாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்களா, நல்லா வதங்கி வருது. நெய்யிலே வதங்கும் போது அந்த வாசனையே செம்மையாக இருக்கும். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடி பிடிக்காமல் தீயாமல் நம்ம எடுத்தோம்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ பாஸ்மதி அரிசி சா பால் வேதில் அதிலே நம்ம இதை கலந்துடலாம். இப்போ நெய்யோட அதை ஊற்றிட்டு கலந்து விட்டுடுங்க. இப்போ நீங்கள் வேணால் ஏலக்காய் கூட கொஞ்சமாக தட்டி போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி போட்டாலும் சரி. இப்போது சர்க்கரை இதுக்கு தேவையான, நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சரி, நீங்கள் வெல்லம் போட்டுக்கினாலும் சரி, சூப்பராகவே இருக்கும். நான் ஒயிட் சர்க்கரை தான் எடுத்துருக்கிறேன். இது இதில் போட்டுடலாம் ஒரு கப் அளவுக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு எப்போவுமே இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம செய்யணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம்னா பாதாம், பிஸ்தா, ஏலக்காய் இது மூணுத்தையும் நம்ம பொடுசாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட அந்த மிஷின் இல்லைன்னா நீங்கள் கையில் கூட பீஸ் பீஸாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் நம்ம இன்னும் தூள் பண்ணியிருக்கோம்ல, அதே இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா வேகட்டும் அரிசி. இப்போ கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கோங்க. ஸ்வீட் பொறுத்த வரையுமே சால்ட்டு போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். இப்போ நான் கலருக்காக எல்லோ இருக்கு இல்லைங்களா, எல்லோ கலர் அதில் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இல்லை எனக்கு எல்லோ கலர் வேண்டான்னா நீங்கள் குங்குமப்பூ இருக்கு இல்லைங்களா, அது கூட கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா எல்லோஸாக வந்துடும். பார்த்தீங்களா, ஓரளவுக்கு நல்லா. உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும்னா நீங்கள் இன்னும் முன்னாடியே நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இது டெசர்ட் மாதிரி வேணுன்றதுனால. இப்போ அரிசி இருக்குது இல்லைங்களா, சாதம், அதை வந்து நல்லா மசிச்சுக்கினா தான் இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மசிச்சல் வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா, எந்த அளவுக்கு நம்ம நைஸாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக வரும். பார்த்தீங்களா, வாவ், செம்மையாக வந்திருக்குது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு நம்ம அது மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவி போட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் டெசர்ட். வாவ், வேணா ஒன் டைம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.